வணக்கம் நண்பர்களே! கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்கும் ஆவலோடு காத்திருந்த அந்த நாள் ஒரு வழியா வந்துடுச்சு. உலகக்கோப்பை ஆரம்பமாக போகுது. ஒரு கோப்பை, பல கோடிக்கணக்கான கனவுகள், தாங்க முடியாத அழுத்தங்கள். இதுதான் இப்போ கிரிக்கெட் உலகத்தோட நிலைமை. இந்த உலகக்கோப்பையை யாரு ஜெயிக்க போறாங்க, யாரு இந்த தொடரோட புதிய நட்சத்திரமா உருவெடுக்க போறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நாம விளக்கமா பார்க்க போறோம். முதல்ல நாம உலகக்கோப்பையோட முக்கியத்துவத்தை பத்தி பேசியே ஆகணும். உலகக்கோப்பைங்கிறது ஏதோ சாதாரணமா நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வர்ற ஒரு தொடர் கிடையாது. இது ஒரு வீரரோட வாழ்க்கையையே அடியோடு மாத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேடை. ஒரு நாட்டோட கிரிக்கெட் வரலாற்ற அழியாத எழுத்துக்களால் எழுதக்கூடிய ஒரு தருணம் இது. இங்கேதான் இளம் வீரர்கள் தங்களை உலகத்துக்கு நிரூபிச்சு ஒரு சூப்பர் ஸ்டாரா மாற முடியும். அதே சமயம் பல மூத்த வீரர்களுக்கு இதுதான் தங்களோட திறமையை நிரூபிக்க கிடைக்கிற கடைசி வாய்ப்பா இருக்கும். ஒவ்வொரு பந்தும் ஒவ்வொரு ரன்னும் இங்கே ஒரு பெரிய போர்க்களம் மாதிரி தான். அந்த அளவுக்கு அழுத்தம் நிறைஞ்ச இந்த தொடர்தான் உலகக்கோப்பையோட உண்மையான அழகு. இந்த தொடர்ல உலகத்தோட மிகச்சிறந்த அணிகள் எல்லாம் களமிறங்குது. ஒவ்வொரு அணியும் தங்களோட மிக வலுவான வீரர்களோட தயாரா இருக்காங்க. குறிப்பா இந்திய அணிய பார்த்தோம்னா அபாரமான திறமையும் கோடிக்கணக்கான ரசிகர்களோட எதிர்பார்ப்பும் அவங்க மேல மலையா குவிஞ்சு கிடக்குது. ஆஸ்திரேலியா அணிய பத்தி சொல்லவே வேண்டாம். பெரிய போட்டிகள்ல அவங்களுக்கு பயமே கிடையாது. எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க. இங்கிலாந்து அவங்களோட அதிரடி ஆட்டத்துக்கு பேர் போனவங்க. நியூசிலாந்து எப்போதும் போல அமைதியா வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அணியா இருக்காங்க. அதே சமயம் பாகிஸ்தான் எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு யாராலையும் கணிக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு விதமான பலத்தோட இருக்காங்க. அடுத்து நாம கவனிக்க வேண்டியது முக்கிய வீரர்களை பத்தி. இந்த உலக கோப்பையில சில வீரர்கள் மேல உலகமே கண்ண வச்சிருக்கு. முதல் பந்துல இருந்தே ஆட்டத்தை மொத்தமா மாத்தக்கூடிய தொடக்க வீரர்கள், அப்புறம் ஆட்டம் ரொம்ப இக்கட்டான சூழல்ல இருக்கும்போது விக்கெட் விழாம நங்கூர மாதிரி நின்னு ஆடக்கூடிய நடுத்தர வரிசை வீரர்கள், இவங்க எல்லாரும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம ஒரே ஓவர்ல மேட்ச தலைகீழா திருப்பக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்களும் ரன் ரேட்டை கட்டுப்படுத்தி விக்கெட் எடுக்கக்கூடிய சுழற்பந்து வீச்சாளர்களும் இந்த தொடரை தீர்மானிக்க போறாங்க. விளையாடும் மைதானங்களும் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கூட இந்த முறை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சில மைதானங்கள் பேட்ஸ்மேன்களுக்கு ரன் மழை பொழியறதுக்கு ஏதுவா இருக்கும். ஆனா சில இடங்கள்ல பந்து வீச்சாளர்கள் தான் ராஜாவா இருப்பாங்க. பனிப்பொழிவு, காத்தோட திசை, மைதானத்தோட தரைத்தன்மை என சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மேட்சோட முடிவை மாத்திடும். கடைசியா வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்குன்னு பார்த்தா, அனுபவம், அணியோட சமநிலை, அப்புறம் முக்கியமா அந்த பதற்றமான நேரத்துல அழுத்தத்தை சமாளிக்கிற திறன். இது யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். புள்ளி விவரப்படி சில அணிகள் முன்னிலையில இருந்தாலும், உலகக்கோப்பை வரலாற்றை எடுத்து பார்த்தா கடைசி பந்து வரைக்கும் என்ன வேணா நடக்கலாம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு அணி கூட கோப்பைய தூக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் கிரிக்கெட். இந்த திருவிழாவை நாம எல்லாரும் கொண்டாடுவோம்.